ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டை விடவும் இந்த வருஷம் காசாவில் ஆளி உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்குது. எந்த அளவுக்குன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் விவசாயம் குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு பார்க்கும்போது அவர்களுடைய வருமானமே ஆலை உற்பத்தியை கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுட்டு அதை அவங்க உணவாக்கி கொள்றாங்க, அதைவே கொண்டு தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்றாங்க. அதுலேருந்து எண்ணெய் கிடைச்சிருது, அதுலேருந்து பழம் கிடைச்சிருது, அதுலேருந்து காய் கிடைச்சிருது. எல்லாத்துக்கும் மேலே அது நோய் நிவாரணத்துக்கு பலனுள்ளதாக இருக்குது. அது இல்லாமல் அதை என்ன பண்ண முடியும், பக்கத்து நாடுகளுக்கு அனுப்ப முடியுங்கிறதை தெரிஞ்சுட்டு போர் நிற்குதுங்கிறனால ஆலிவ் மரத்தை அழிக்கிறதுக்காக இஸ்ரேல் உத்தரவிட்டு எழுபத்தி அஞ்சு சதவீதம் கடந்த ஆண்டை விடவும் அழிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்கிறதுனால ரெண்டு வருஷமாகவே உற்பத்தி அங்கே ரொம்ப கம்மி தான். நார்மலாக நடக்கிறத விட பத்துல ஒரு பங்கு தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வான் தாக்குதல் செய்யறதுனால விவசாய நிலங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு. இதுல வேற என்ன பண்ணிருக்காங்க, இந்த தடவை போன வருஷத்தோட எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்குன்னா சும்மாவே பேருக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அங்க விவசாயமே இருந்திருக்குன்னு சொல்லலாம். இது பெரும் நஷ்டத்தை வந்து காசாவுக்கு கொடுத்துருக்கு. காசாவில் ஏற்படாத நஷ்டமே கிடையாது. ஏற்கனவே எழுபது மில்லியன் அளவுக்கு வந்து யூஎஸ் டாலர் தேவைப்படுது அங்க மறுபடியும் காசாவை கட்டி எழுப்புறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட சேர்ந்து இந்த ஆலிவ் மரத்துடைய அழிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு பெரும் சிரமத்தை கொடுத்துருக்கு. விவசாயம் இல்லாம அவர்களுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய உணவுகளும் வராம ரொம்பவே வந்து ஒரு சிரமமான நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்படி நடந்துட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு அமெரிக்கா வந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாச்சு. இதனுடைய இந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணணும்னா, இந்த நேரத்துல ஒரு அமைதி படையை வந்து உள்ள அனுப்பணும் அப்படிங்கிறதை பத்தி பேசியிருக்காங்க. அமைதி படைனா யாரெல்லாம் விரும்புறாங்களோ, அதாவது காசாக்குள்ள போயிட்டு காசாவுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அதோட சேர்ந்து பிரச்சனை வராம பார்த்துப்பாங்க. அதுதான் முக்கியமா அமைதி படையுடைய வேலை. அதுக்கு வந்து ஆல்ரெடி யூஏஇ வரேன்னு இருக்காங்க. இந்த யூஏஇ முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கைக்கூலி தான். இன்னொரு பக்கம் எகிப்து, அவங்களும் வந்து வரேன்னு இருக்காங்க. அவங்க பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகள் தான். இது இல்லாம வந்து பார்க்கும்போது இந்தோனேஷியாவுடைய பிரதமர் ஏற்கனவே நாங்கள் இருபதனாயிரம் படைகளை அனுப்புறோம்னு இருக்காங்க. இப்படிலாம் பார்க்கும்போது ஒரு சில கூட்டங்கள் இருக்காங்க, அவங்க உள்ள வர்றதாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அதனுடைய முடிவுகள் வந்து எடுத்தாதான் அடுத்தது வந்து பார்த்தா முழு நிறுத்தத்துக்கே இது போகும். இப்போதைக்கு இது வந்து இனிமேல் போரே வராதுன்னு ட்ரம்ப் சொன்னாலும் சரி, இது ஒரு தற்காலிக நிறுத்தமாக தான் இருக்கு. இரண்டாம் கட்ட நிறுத்தமும் நிறைவேறப்பட்டு மூன்றாவது கட்டத்துக்கு போனா மட்டும்தான் ஆட்சி அமைக்கப்படும். பாலஸ்தீனத்துல இருக்கவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்சியில அமைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஆயுதங்களையும் கலைக்க சொல்லியிருக்காங்க. இரண்டாம் கட்ட நிபந்தனைகள் முடிவதற்குள்ளேயே ஆயுதம் கலைப்பது அவசியம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இது அமெரிக்கா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு வந்து இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரை வேணா அமைதி படைன்னு உள்ள விடுங்க, துருக்கியை மட்டும் உள்ள விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அமைதி படையுடைய லிஸ்ட்ல வரக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஆல்ரெடி துருக்கியுடைய உதவி செய்யக்கூடிய டீம் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, காசாக்குள்ள வந்துட்டாங்க. அவங்களுடைய ஜேசிபி போன்ற வாகனங்கள்லாம் உள்ளதா இருந்துட்டு இருக்கு. அது இல்லாம வந்து ஆர்மியா வரக்கூடாது அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் வந்து கோரிக்கையா முன் வச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா கண்டிப்பா இஸ்ரேலுடைய பேச்சை தான் இந்த விஷயத்துல கேட்பாங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும் துருக்கி வர போறாங்களா இல்லையான்ட்டு. இதே சமயத்துல அப்பப்ப வந்து பார்த்தா அங்க தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்கு. காசால டைரல் பலால நேத்து தாக்குதல் நடந்திருக்கு. கேட்டதுக்கு இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய வாகனத்தோட நாங்க போயிட்டு இருந்தோம், அந்த வாகனம் வந்து தாக்குதலின் காரணமாக வெடிச்சிருச்சு, அதுக்குள்ள இருந்த சிப்பாய் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இவங்களுடைய வாகனங்கள் வெடிக்கிறதோ, அங்க இருக்கக்கூடிய சிப்பாய்கள் இறக்குறது, அங்கிருந்த மித்த சிப்பாய்கள்லாம் ஓடுறது பயந்துட்டு அந்த இடத்த விட்டு, அதனாலதான் நாங்க திருப்பி அடிச்சோம்னு இவங்க சொல்றதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய காசாக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த துரோகிகளுக்கு போர் நின்றுச்சு அப்படிங்கிறது வந்து சகிச்சு கொள்ள முடியல, அந்த அபு சபா போன்ற ஆட்கள்லாம். அதனால அவர்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, மரண தண்டனை வேற காசால வந்து விதிச்சுட்டாங்க. இதை வந்து தடுக்கணும்னா நம்ம மறுபடியும் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் போரை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த துரோகி படைகள் தான் இந்த மாதிரி தாக்குதல் செய்யறாங்க. அந்த தாக்குதல்ல தான் வந்து இஸ்ரேலுடைய இராணுவம், இராணுவ வண்டிகள்லாம் வந்து தாக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்ல ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு மூணு நாலு தியரி இருந்துட்டு தான் இருக்கு. ஒன்னா இந்த துரோகிகள் தாக்கணும், இல்ல இஸ்ரேலே தப்பா நினைச்சிட்டு அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்லி அட்டாக் பண்ணிக்கணும், அப்படி இல்லாட்டினா ஆல்ரெடி புதைச்சி வச்ச கன்னி வெடிகள் வெடிச்சிருக்கணும். இந்த மூணு தான் காரணமா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணையும் சொல்லாம காசாவுடைய போராளிகள் தான் இப்படி செய்யறாங்கன்னு காரணம் காட்டி மக்களை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. டைரால் பலால தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதே சமயத்துல ஐநாவுக்குமே தெரியுது இது வந்து இஸ்ரேல் வந்து வேணும்னே இதை ஒரு காரணமா எடுத்துதான் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது உண்மையே இஸ்ரேலுக்கு தெரிஞ்சாலும் கூட காசால இருக்கவங்க மேலதான் பழியப்படுவாங்க. அப்படிதான் லெபனான்ல இத்தனை நாளா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. லெபனானுடைய ஆயுத குழுவை ஆயுதத்தை கீழே போடாத வரையும் நாங்கள் லெபனான் மேல தாக்குதல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரிதான் காசாலையும் ஆயுதத்தை கீழே போடுற வரையும் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களே வந்து பேசியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அமைதி படை வந்து வரப்போறாங்களா இல்லையாங்கிறத நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.